அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Riziya Stuffs. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணி. எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஷூட் பண்ணது ஒரு சூப்பர் மார்க்கெட் பற்றி தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் திருத்துறைப்பூண்டி தாலுக் கட்டிமேடு அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து டூ இயர்ஸாக வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க. கடை பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். அதாவது திருத்துறைப்பூண்டி டு வேதாரண்யம் போகிற மெயின் ரோட்லேயே இந்த கடை வந்து இருக்கும். மோஸ்ட் ஆஃப் பஸ்ல எல்லாம் போனாலே தெரியும், இந்த வேதாரண்யம், தோப்புத்தரை, கோடியக்கரை போகிற ரூட்லேயே தான் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோப்பு, பாத்திரம், கூடை, லிக்விட் இந்த மாதிரிலாம் ஆஃபரில் அடுக்கி வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இதெல்லாம் வந்து ஆஃபர் ஐட்டம்ஸு. ஆஃபர் ஐட்டம்ஸ்லாம் கடைக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ ஓவரால் கடை இதுதான். இந்த கடை பார்த்திங்கன்னா டூ இயர்ஸாக வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாடிக்கையாளர்லாம் இவங்க வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க சொல்லப்போனால். அதாவது இந்த அளவுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட் இப்போ ரன் ஆகிற அளவுக்கு வந்து எந்த சூப்பர் மார்க்கெட்டுமே அந்த அளவு வந்து ரன் ஆனது கிடையாது. ஸோ அவ்வளோ ஃபேமஸான சூப்பர் மார்க்கெட். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னான்னு நான் சொல்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு கண் முன்னாடியே என்ன இருக்கும், சாக்லேட் தான் ஃபஸ்ட்டு என் கண்ணில் தென்பட்டது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த தால் வகை, அதாவது பருப்பு வகையெல்லாம் வந்து அடுக்கி ரகரகமாக வச்சுருந்தாங்க. எல்லா பிராண்டடான பருப்புமே இங்கே வந்து கிடைக்கும். நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து ஜாமான் வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி, இல்லை கார்லேயோ இல்லை பைக்லேயோ ட்ராவல் பண்ணி தான் திருத்துறைப்பூண்டி போகிற மாதிரி இருக்கும். அதாவது கட்டிமேடு டு திருத்துறைப்பூண்டி வந்து கால் மணி நேரம் ட்ராவலு, அஞ்சு கிலோமீட்ரு வரும். ஸோ இது வந்து ரொம்பவே வந்து பக்கம், ஒரு கிலோமீட்டர் கூட இருக்குன்னு சொல்ல முடியாது. வீட்டிலேருந்து அரை கிலோமீட்டர் அப்படி தான் கணக்கு. இப்போ வந்து ஒரு ஊர்லேயே வந்து இந்த மாதிரி கடை இருக்குங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா நாங்கள் வெளியூர்லாம் போக தேவையில்ல, உள்ளூர்லேயே வந்து வாங்கிக்கலாம்ல, அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா டோர் டெலிவரியும் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஜாமானை நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்களே வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இங்கே இல்லாத ஜாமான் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. எல்லா ஜாமானும் ஒரே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணுன்னா நீங்கள் ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட் தான் வரணும். இவங்களுக்கு வந்து உள்ளூரில் மட்டும் வந்து வாடிக்கையாளர்கள் கிடையாது, வெளியூர்லேருந்துலாம் கூட ஃபோன் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே டோர் டெலிவரி தான். என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு தானே கேட்குறீங்க. மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது எம்ஆர்பி ரேட்டை விட இங்கே வந்து ரொம்பவே வந்து கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. எல்லா பொருட்களுமே சரி, சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலாக இருக்கட்டும், க்ராசரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், யூட்டன்சில்ஸ் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸாக இருக்கட்டும், சாக்லேட், பிஸ்கெட், கிட்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே எம்ஆர்பி ரேட்டை விட இங்கே வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து மக்கள் வந்து இங்கே அதிக அதிகமாக வந்துட்டுருக்குறாங்க.
பட் அது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே டோர் டெலிவரி தான். எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த ஜாமான் வேணும் அந்த ஜாமான் வேணும்னு கேட்ட உடனே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து எல்லாமே நியர்பை தான் பிளேஸ் இது எல்லாமே. ஸோ மோஸ்ட் ஆஃப் வர வர முடியாதவங்க வந்து ஃபோனில் வந்து ஆர்டர் பண்ணிடுறது இந்த மாதிரி அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா not only grocery things, இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வகை வகையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸ்கூல் பேகு, ஆக்சசரிஸு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே இருந்தது. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வாங்கணுன்னா நாங்கள் திருத்துறைப்பூண்டி தான் போகணும். அதுவுமே சுற்றி சுற்றி எந்தெந்த கடை அப்படின்னு சுற்றிக்கிட்டே வரணும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து எல்லா தேவையான ஜாமான் எல்லாமே இங்கே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஹேண்ட்பேக்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து கம்மியான ரேட்டில் தான் வச்சுருந்தாங்க ஹேண்ட்பேக்லாமே. சூப்பராக இருந்தது பார்க்க, நல்லா டிசைன் டிசைனாக. அது மாதிரி பொண்ணுக்கு தேவையான இந்த ப்ரூச்சஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ப்ரூச்சஸ்ஸு, கிளச்சஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வந்து இங்கே இருந்தது. நான் வெறுமே சூப்பர் மார்க்கெட் மட்டும்தான் நினச்சேன். ஆனால் பட் வந்து இங்கே எல்லா பொருட்களுமே வந்து நமக்கு கிடைக்குது. இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த பத்தி ஐட்டம்ஸு, ஊதுபத்தி ஐட்டம்ஸ், அந்த ஐட்டம்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப பவுச் சொல்லுவோம்ல, அதெல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப வகை வகையாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து இருந்தது. இதெல்லாமே நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அண்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ரிங் கலெக்ஷன், அப்புறம் இந்த ஆக்சசரிஸ், இந்த கிளிப்பு, இந்த தோடு, இந்த மாதிரி இயரிங் ஆக்சசரிஸு, இந்த மாதிரி அதாவது கேர்ள்ஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த சைடு வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கூட இருக்குது, பேக்ஸு எல்லாமே. அதாவது இந்த ஒரு கடைக்கு வந்தால் போதும், நீங்கள் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போகலாம். அண்ட் ஒரு சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவரிங் வளையல்லாம் இருந்தது. அண்ட் இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளிநாடு ஐட்டம்ஸ், அதாவது சென்ட்டு, ஸ்ப்ரே, தைலம், அதாவது வெளிநாட்டில் நமக்கு என்னென்ன கிடைக்குமோ இப்போ வந்து எல்லாமே வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் வந்து அங்கே இங்கேன்னு அலைய தேவையில்லை. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனாலே போதும், நீங்கள் எல்லாத்தையுமே வந்து அள்ளிட்டு வந்துடலாம். ஸ்நாக்ஸுக்குன்னு வகை வகையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் பேபி ஐட்டம்ஸ்னு சொல்லி வகை வகையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. பாத்ரூம் யூட்டன்சில்ஸ்னு இப்படி வந்து ரக ரகமாக வகை வகையாக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. எல்லா பிராண்டடான திங்ஸும் வந்து இந்த கடையில் வந்து நமக்கு கிடைக்கிது.
நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்கள் வீட்டில் வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
மோஸ்ட்லி நாங்கள் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கணுன்னா, அதாவது வந்து சில பேர் கிலோ கணக்கில் வாங்குவாங்கள்ல, அந்த மாதிரி வாங்குறவங்க எல்லாமே வந்து நாங்கள் வெளியூர் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது. ஏன்னா உள்ளூர்லேயே வந்து இவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட் வந்து அதுவும் இவ்வளோ பொருட்களோடு வச்சுருக்கும் போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அண்ட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அடிவாசலில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த இது. ஸோ எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கிறது. வெளியிலே போக தேவையில்ல, அதாவது வெளியூரே போய் தேவையில்ல, இங்கேயே வந்து எல்லா ஐட்டம்ஸும் வந்து வாங்கிக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சைனீஸ் நூடுல்ஸு, இந்த மாதிரி சில்லி நூடுல்ஸ், அந்த மாதிரி வகை வகையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை. அண்ட் டியூனா கூட இங்கே வந்து கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணணுன்னா வெளிநாட்டிலேருந்து யாராவது வந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது. பட் இங்கே வந்து டியூனாலாம் வந்து கிடைக்கிது. வெளிநாட்டு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கிடைக்கிது. அண்டு ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்ரூம் யூட்டன்சில்ஸ், இந்த மேட்டு, ஃப்ளோர் மேட்டு, மாப், ப்ரூம் அந்த மாதிரிலாம் இருந்தது. அண்டு இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரிங்லாம் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த இயரிங்லாம் பார்த்திங்கன்னா கவரிங் இயரிங் இதெல்லாமே இருந்தது. நான் வந்து என் பையனோடையும் எங்கள் மாமியோடையும் தான் அந்த ஷாப் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். எங்கள் மாமி என்ன வாங்க தெரியாமல் கண்ட கண்டது எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டாங்க கூடையில். ஸோ அவங்க வந்து தனியாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு சைடு தனியாக வந்து ஷூட் பண்ணிகிட்டே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பொதுவாகவே கடைக்கு போனால் என்ன வாங்குறதுனே தெரியாது. ஸோ என் பையனுக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் நான் வாங்கினேன். ஸோ அதை அவசர அவசரமாக பில் போட வச்சுட்டு அதை அப்படியே நான் அப்படியே சுற்றி வந்துட்டு பார்த்துட்டே இருந்தேன். அண்ட் இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா நஃபீஸ் வந்து நஃபீஸுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினேன். ஸோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அதோட இதோட பக்கத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டு கடை சேர்ந்தது. பக்கத்தில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடை மாதிரி இருக்கும்.
ஃபனு இங்கே பாரு, இங்கே பாருடா சீக்கிரம்.
அண்ட் பில்லெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு கடை, அதாவது ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கடையில் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்ஸு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. ஆக்சுவலி வந்து இங்கே வந்து பீட்சா, ஜங்க் ஃபுட் கடை தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஜங்க் ஃபுட் வந்து அப்போதைக்கு வந்து செய்யலை. ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து இதை மட்டும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். காய்கறி கடையும் வந்து வரப்போகுது. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம வந்து இப்போது இந்த கடையில் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து இவங்களோட வெஹிக்கல்லே வந்து நம்மளை வீட்டில் வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஓன் ஆட்டோ வச்சுருக்காங்க. அதிலே வந்து நம்ம வந்து வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. நீங்கள் கண்டிப்பாக இந்த லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட் விசிட் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care, bye. Hasna Nachiyar.